Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்குங்க. ஸோ பிப்ரவரி, மார்ச் இது ரெண்டு மாதமே எப்போதுமே சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப டல்லான டைம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ lal salaam படத்தோடைய வசூல் குறைஞ்சதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் அவங்க ரிலீஸ் பண்ண டைம் பிப்ரவரி மாதம் கரெக்டாக அந்த பப்ளிக் எக்ஸாம் நடக்கிற டைமில் அவங்க ரிலீஸ் பண்ணது ஒரு பேடான ஒரு டைம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ விஷயத்துக்கு வரும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா புது படங்கள்லாம் எதுவும் பெருசாக வராது. அடுத்த மாதம்லாம் சுத்தம் எந்த ஒரு பெரிய படமும் எதுவுமே வராது, ரொம்ப டல்லாக இருக்கும். சில தேட்டர் ஓனர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பழைய படத்தை ரீ ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அட்லீஸ்ட் ஏதோ ஓரளவுக்காவது கூட்டம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் சென்னையில் கமலா சினிமாஸ் என்ன பண்ணுறாங்க, இன்றைய தினம் வந்து முழுக்க முழுக்க அவங்களோட தேட்டரில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்க்ரீன்ஸ்லையும் பிரித்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பழைய படங்களை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. என்னென்ன படங்கள்லாம் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய அண்ணாமலை, திருமலை, வாலி, வாரணமாயிரம், காதலுக்கு மரியாதை, சிவா மனசுல சக்தி, பிரேமம், யாரடி நீ மோகினி, பில்லா, ஸோ இந்த மாரி நிறைய படங்கள் அவங்களோட ஸ்க்ரீன்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்க்ரீன்ஸை ஸ்ப்ளிட் பண்ணி அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு கிளாசிக்கான ஒரு வைபுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பழைய படங்கள் ரீ ரிலீஸ் ஆகுது, அவங்களுக்கு பிடித்தமான ஆக்டர்ஸோட படங்கள்லாம் ரீ ரிலீஸ் ஆகுதுன்னும் போது கண்டிப்பாக போய் பார்ப்பாங்க. இதில் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதுலேயும் வந்து ரஜினி சார் வந்து எந்த அளவுக்கு தனித்துவமாக அவர் வந்து மாஸ் காட்டியிருக்காருன்றதான் மேட்டர். ஏன்னா இத்தனைக்கும் அவருடைய படம் தான் ரொம்ப பழைய பழைய படம்னு நான் சொல்லலாம். அண்ணாமலை 20-25 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். மற்ற எல்லா படங்களுமே இப்போ சமீபத்தில் ஒரு 10-15 வருஷத்துக்குள்ள வந்த ஒரு படம் தான் இது. அப்போ 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்த அண்ணாமலை படம் புக்கிங்லேயே பார்த்தீங்கன்னாக்கா செம போடு போட்டுனாக்கு. ஏன்னா கமலா சினிமாஸோடைய மெயின் ஸ்கிரீனில் வந்து 4 படங்கள் போடுறாங்க. அண்ணாமலை, சிவா மனசுல சக்தி, காதலுக்கு மரியாதை, திருமலை, இந்த 4 படம் தான் போட்டிருக்காங்க. ஸோ இன்றைய காலையில் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பார்க்கும்போது திருமலைக்கு 2% தான் ஃபுல்லாக இருக்கு, காதலுக்கு மரியாதை 2% தான் ஃபுல்லாக இருக்கு, சிவா மனசுல சக்தியில் 50% ஃபுல்லாக இருக்கு. ஆனால் தலைவரோட அண்ணாமலை படம் 90% மேலே ஃபுல்லாக இருந்தது. இப்போ நான் அந்த வீடியோ போட்டுருக்கிற நேரம், இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருக்கக்கூடிய இந்த நேரம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா புக் my ஷோவில் போய் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஹவுஸ்ஃபுல்லாகவே ஆகிட்டு இருக்கும். ஸோ தலைவரோட படம் எப்போ வந்தாலும் அது ஹவுஸ்ஃபுல் தான், யார் கூட வந்தாலும் அது ஹவுஸ்ஃபுல் தான். மற்ற எல்லா படங்களும் கம்பேர் பண்ணும்போது தலைவரோட படத்துக்கு இன்றைக்குமே அந்த மவுஸ் இருக்கு அப்படின்றதான் இதை மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நிரூபிச்சு காட்டிருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இன்னைக்கு ஈவினிங் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னாக்கா சப்போஸ் உங்களுக்கு டிக்கெட் பை சான்ஸ் கிடைச்சதுன்னா ஈவினிங் 4 PMக்கு அந்த ஷோ போடுறாங்க. அண்ணாமலை படம் வந்து கமலா சினிமாஸில் இன்னைக்கு ஈவினிங் போடுறாங்க. ஸோ ஒரு பிரைம் ஸ்லாட்ல இல்லாத ஒரு படத்துக்கு ஹவுஸ்ஃபுல் ஆகுதுன்னா யோசிச்சு பாருங்க தலைவர் எந்த அளவுக்கு மாஸ் காட்டியிருக்காருன்னு.